மயில் டிவி செய்திகள் வாசிப்பவர் பிரம்மசக்தி. தூத்துக்குடியில் கடலில் சங்கு குளிக்க செல்லும் நாட்டு படகுகளில் மோட்டார் பம்புகள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து சங்கு குளி மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் மூலம் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு சென்று சங்கு எடுக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நாட்டுப் படகுகள் மூலம் சங்குகளை எடுக்க மீனவர்கள் மோட்டார் பம்புகளை பயன்படுத்தி கடல் பகுதியில் தோண்டி வருவதாக ஒரு பிரிவினர் மீன்வளத்துறைக்கு புகார் அளித்தனர். இதைத் தொடர்ந்து நாட்டு படகுகளில் உள்ள மோட்டார்களை அகற்ற வேண்டும், இல்லை என்றால் நாட்டு படகுகளின் உரிமம் ரத்து செய்யப்படும் என மீன்வளத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனை கண்டித்து தடையை நீக்க வலியுறுத்தியும் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் சங்குக்குழி மீனவர்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். நன்றி.
சங்கு கூலி தொழிலாளரின், சங்கு கூலி தொழிலாளரின் வாழ்வாதார ஆர்ப்பாட்டம், வாழ்வாதார ஆர்ப்பாட்டம். தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே. சங்கு ஒளி தொழிலை, சங்கு ஒளி தொழிலை தடை செய்யாதே, தடை செய்யாதே. காத்திடு, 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 காத்திடு. சங்கு ஒளி தொழிலாளரை ஒடுக்காதே, ஒடுக்காதே. வாழவிடு, வாழவிடு. சீர்குலைக்காதே, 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 சீர்குலைக்காதே. சங்கு ஒளி தொழிலையும், சங்கு ஒளி தொழிலையும் மீனவர்களுக்குள் பிரிவினையை தூண்டாதே, தூண்டாதே. அழிக்காதே, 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 அழிக்காதே. முத்து நகரின் அடையாளத்தை, முத்து நகரின் அடையாளத்தை அழிக்காதே, அழிக்காதே. ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை, நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீன்வளத்துறை கண்டிக்கின்றோம்.
அனைத்து சமூகத்தினரும் ஒரு தொழிலை கையில் எடுத்துக்கொண்டு பாரம்பரியமாக செய்து வருகின்றனர். அது சங்கு குளித்தல் என்ற ஒரு பாரம்பரியமான மன்னர் காலத்தில் இருந்து தரக்கூடிய தொழில். இந்த தொழில் அழியாமல் இருப்பதற்காக பாரம்பரியமாக எங்க மீனவர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டு வருகின்றனர். 300க்கும் மேற்பட்ட 345க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளில் 3000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் 15,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களும் இதை நம்பி வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கின்றன. இந்த வாழ்வாதாரத்தை அழிக்கும் வகையில் மீன்துறையில் இருந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வகையில் ஒரு மனு ஒன்று எங்களுக்கு தரப்பட்டது. அந்த மனுவில் சங்குகள் எடுத்தால் வியாபாரிகளிடம் பறிமுதல் செய்யப்படும், தொழிலாளிகள் பம்பு செட்டை ஏற்றி வைத்தவர்கள் இறக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு வன்மையாக கடுமையான சட்டங்களை உங்கள் மேல் பாய்ச்சப்படும் என்று எங்களை கண்டிக்கிற மாதிரியான சில விஷயங்களை சொன்னார்கள். அதை கண்டித்து இன்று 3 நாளாக ஒரு வாரமாக வேலை நிறுத்தம் செய்து அந்த வேலை நிறுத்தத்தை இன்று கண்டன ஆர்ப்பாட்டமாக நாங்கள் அறிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மீன்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் கவனமாக இந்த கூட்டத்தை பாருங்கள். இது ஒரு சில கூட்டம் தான். இது போன்று ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் குமுறலாக இருக்கின்றனர். எங்க தொழில் வளத்தை அழிக்கும் வகையில் இருந்தால் இந்த கூட்டம் மேலும் மேலும் பெருகும், போராட்டம் வெடித்துக் கொண்டே இருக்கும். ஆகையால் எங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு, பொருளாதாரத்தை புரிந்து கொண்டு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றோம். எங்கள் தொழிலை ஒருபோதும் நாங்கள் நிறுத்த மாட்டோம். எங்கள் தொழில் எங்களுக்கு வேண்டும், எங்கள் பாரம்பரியம் எங்களுக்கு வேண்டும் என்பதை இத்தன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கீழே இருக்கு மாமா. நீங்க மீனவர் துறை அமைச்சர்கிட்ட இந்த தகவல் சொல்லியிருக்கீங்க.
நாங்க மீன்துறை அமைச்சர் எல்லா வரையுமே சந்திச்சோம். சந்திச்சு கொடுக்கும் போது உங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் சொன்னாங்க. ஆனா இதுவரையில எங்களுக்கு எதிர்ப்பு தான் வந்துகிட்டு இருக்க தவிர இன்ன வரைக்கும் வாழ்வாதாரத்துக்கான பதிலே வரல. அதனால எங்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுதுங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு தெருவில் இறங்கியிருக்கோம். ஒரு தரப்பு மட்டும் பாதுகாக்கிறாங்க, மற்ற மீனவர்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? எங்க சங்குக்குழி மீனவர்களுக்கு பதிலை தர மாட்டாங்க. ஒரு தரப்பு மீனவர்களுக்கு மட்டும்தான் இப்ப மீன்துறை இயங்குதா? ஒரு தரபட்சமாக இது இயங்கிட்டு இருக்குது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.